அனைவருக்கும் வணக்கம். அபயம், அச்சமற்ற தன்மை அப்படிங்கிறது பக்தனுக்கு, உண்மையான பக்தனுக்கு, உண்மையான ஞானிக்கு இயல்பாக இருக்கும். நம்மாலும் அந்த அபயத்தை, அச்சமற்ற தன்மையை வளர்த்து கொள்ள முடியும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இறைவனை நன்றாக பற்றி கொள்ள வேண்டும், நம்முடைய கடமைகளில் கவனத்தை செலுத்த வேண்டும். இந்த கவலைப்படுறது, பயப்படுறதுங்கிறது எவ்வளவு முட்டாள்தனம் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். இடுக்கண் அழியாமை என்ற அதிகாரத்துல திருவள்ளுவர் எல்லாம் சொன்னார்னு பார்த்துட்டு இருந்தோம். அதுல ஆறாவது குறள்ல ஒரு விஷயம் சொல்றார். பொதுவா பயம் அப்படிங்கிறதுக்கு பல டைமென்ஷன்ஸ் இருக்கு. பொருளாதார ரீதியான பயம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. பணம், நம்ம கிட்ட இருக்கிற பணம் போயிடுமோ, இந்த பணத்தை நம்ம இழந்துடுவோமோ, அந்த பினான்சியல் இன்செக்யூரிட்டி அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கு. ஒரு வேலை போச்சுன்னா ஏன் ஃபங்க் ஆகி உட்காடுறோம்? பேங்க் பேலன்ஸ் எல்லாம் இருந்தா கூட என்னமோ நாளைக்கே சாப்பாட்டுக்கே இல்லாத மாதிரி அவ்வளவு பயப்படுறோமே, ஏன் அந்த பயம் வருது அப்படின்னா, அது பணம் வரும்போது ஒரு சந்தோஷப்படுறோம், பணம் போகும்போது ஒரு துக்கப்படுறோம். ஆனா யோசிச்சு பார்த்தா பணம்ங்கிறது எப்பயும் இருக்கும். பணத்தை பத்தி நம்ம அப்படி கவலைப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. இதுல பாதி வந்து நம்மளோட இமேஜினேஷன் தான், மிஸ்யூஸ் ஆஃப் இமேஜினேஷன், அவ்வளவுதான். இந்த கவலை, இந்த பயம் அப்படிங்கிறது நம்முடைய கற்பனை சக்தியை நம்ம வந்து தவறாக பயன்படுத்துறோம், அவ்வளவுதான். உண்மையான ஒரு பக்தன் அல்லது ஞானி கொஞ்சம் கூட கவலையே பட மாட்டார், பயப்படவே மாட்டார். கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு பெரியவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். ஒரு பெரிய காரியங்கள்லாம் பண்றார், சமூகத்துக்கு பயன்படுற பல விஷயங்கள் செய்யறார். ஆனா அதுல நிறைய ரிஸ்க் இருக்கு. ஆஹ் நான் அவர்கிட்ட ரொம்ப அந்த விஷயத்தெல்லாம் பத்தி ரொம்ப சிறப்பா, இவ்வளவு அழகா பண்றீங்களே, ஆனா இதுல எவ்வளவு பிரச்சனை இருக்கே, இதெல்லாம் ஏதாவது சின்னதா தப்பா போச்சுன்னா கூட என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சாதாரணமா சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப நேரம் கேட்டுட்டு ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், ராமர் பாத்துப்பார். அந்த வார்த்தை பாருங்க, ராமர் பாத்துப்பார். அப்ப கடவுளை நம்பி ஒரு பெரிய காரியத்துல இறங்குறாங்க. அதனால அவங்களுக்கு எப்பேற்பட்ட ரிஸ்க்கும் ரஸ்க் சாப்பிடுற மாதிரி எளிமையா இருக்கு. நம்ம வந்து பயந்து பயந்து ஒரு அடி வைக்கிறதுக்கு அப்படி பயப்படுறோமே. அரிய பெரிய காரியங்கள்லாம் பணத்தை நம்பிலாம் இறங்குறது இல்ல, மனோதிடத்தை நம்பிதான் பெரியவங்க இறங்குறாங்க காரியத்துல. எல்லாம் வரும், பணம் வரும், அப்புறம் பவர் வரும், மக்கள் வருவார்கள், எல்லாம் கிடைக்கும். நமக்கு உயர்ந்த சிந்தனை இருந்ததா, நம்ம வந்து உயர்ந்த ஒரு லட்சியத்தை நோக்கி போறோமா, எல்லா விதமான உதவிகளையும் இறைவன் அருள்வார். அதனால பயந்து பயந்து அடுத்த அடி வைக்கிறதுக்கு நம்ம அப்படிலாம் பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. திருவள்ளுவர் சொல்றார், பணம் வரும்பொழுது பணம் வந்தது, சரி, நான் ஒரு உழைப்பை கொடுத்தேன், எனக்கு வந்து அதுக்கான ஊதியம் கிடைத்தது, அவ்வளவுதான். வந்து கடவுள் வந்து என்னுடைய வாழ்க்கைக்கு செக்யூரிட்டிக்காக, நான் செக்யூரிட்டிக்காக கூட இல்லை, என்னுடைய வாழ்க்கையை நான் நடத்துவதற்காக, பராமரிப்பதற்காக கொடுத்திருக்காரு.
அப்படிங்கிற புரிதலோட மட்டும் இருப்பாங்களே தவிர பணம் வந்தது அப்படின்னு துள்ளி குதிக்க மாட்டாங்க. பணம் போனோடனே ஓன்னு அழ மாட்டாங்க. இதுதான் ஞானிகளின் இயல்பு. ஆறாவது குறள்ல சொல்றார், அற்றேம் என்று அல்லல் படுபவோ பெற்றேம் என்று ஓம்புதல் தேற்றாதவர். பெற்றேம் என்று ஓம்புதல் தேற்றாதவர். அடடா, நான் பெரிய லட்சாதிபதி ஆயிட்டேனே, கோடீஸ்வரன் ஆயிட்டேனே, என்னோட பேங்க் பேலன்ஸ் நினைச்சு அப்படியே பெருமையா அந்த காலத்துல அந்த சில்லறையெல்லாம் வச்சு வச்சு எண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப என்ன பேங்க் அப்படி பார்த்து இவ்வளவு வந்துருச்சா, வெரி குட் வெரி குட் அப்படின்னு சந்தோஷப்படாம இருக்கிறவன் தான் பணம் போறச்சே அது ஒரு விஷயமா நினைக்க மாட்டான். பணம்ங்கிறது வரும் போகும், செல்வத்தின் இயல்பு அது. சுவாமிஜி சொல்வார், செல்வம் என்பது சென்று கொண்டே இருக்க வேண்டியது அப்படின்னு சொல்வார். அது வந்து ஒரு ரொட்டேட் பண்ணி ஆயிட்டே இருக்கும். இங்க இருந்து நிறைய விஷயங்களுக்கு நல்ல விஷயங்களுக்கு போகணும். ஒருத்தர் பாத்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்களுக்கு கொடுப்பார், அவர்கிட்ட நிறைய செல்வம் சேரும், சேர சேர இன்னும் நிறைய நல்ல விஷயம் கொடுப்பார். இப்படித்தான் அந்த செல்வம் என்பது சுழன்று கொண்டே இருக்கும், சென்று கொண்டே இருக்கும். அந்த பணத்தை பத்தின ஒரு பாதுகாப்பு இன்மை உண்மையான பெரியவங்க கிட்ட இருக்காது. ஐயோ இவ்வளவு பேர் சாப்பிடுறாங்களே, என்னோட பணம் எல்லாம் குறைஞ்சு போயிடுமோ அப்படின்னு ஒருவர் நினைக்க மாட்டார். ஏன்னா அதனால அவருக்கு அவ்வளவு புண்ணியம் சேரும், இன்னும் நிறைய பணம் வரப்போறது. இந்த விஷயத்தை நம்ம சரியான கோணத்துல புரிஞ்சுக்கணும். When wealth is lost, nothing is lost சொன்னாங்களா பெரியவங்க? பணம் போச்சுன்னா பெரிய விஷயம் இல்ல, சம்பாதிச்சுக்கலாம், எப்படியோ சம்பாதிக்கலாம், தர்மமான வழியில சம்பாதிக்கலாம். ஆனா ஹெல்த் போகிறதே, அதை பத்தி நம்ம என்னைக்காவது யோசிச்சு பாக்குறோமா? இந்த கவலைப்பட்டு பயப்பட்டு உடலுக்கு எப்பேற்பட்ட ஒரு தீங்கை நம்ம விளைவிக்கிறோம். சுவாமிஜி சொல்றார், கஷ்டப்பட்டு உடலை வருத்தி பணம் சம்பாதிக்கிறான், அப்புறம் என்ன பண்றான்னா அந்த உடம்ப சரி பண்ண அந்த பணத்தை பயன்படுத்துறான். எப்பேற்பட்ட முட்டாள்தனம். நம்ம சம்பாதிக்கிற பணம்லாம் கடைசியில ஆஸ்பத்திரிக்கு தானே கொடுக்குறோம், லட்ச கணக்குல கொண்டு போய் அங்க குடுக்குறோமே. ஏன்னா சரியா வச்சுக்கல, உடம்ப சரியா வச்சுக்கல, மனச சரியா வச்சுக்கல. மனோ தர்மம், தேக தர்மம். என் உடம்ப நான் எப்படி இங்க கவனிக்கல, நான் வந்து ஐம்பது அறுபது வயசு வரைக்கும் ஓட்டமா ஓடி கடைசியில வந்து வியாதிகளின் கூடாரமாக உடல் மாறிய பிறகு அப்புறம் அந்த பணத்தை வச்சு அதுக்காக தான் பணம் சம்பாதிக்கிறோம். ஏன்னா பின்னாடி நமக்கு வியாதி வரும் நமக்கே தெரியும். அப்படி அல்ல, இன்றைக்கு இப்பொழுது விழிப்புணர்வுடன் என்னுடைய மனநலம் முக்கியம், என்னுடைய உடல் நலம் முக்கியம், அதன் பொருட்டு நான் இந்த விஷயங்களை இப்படி இப்படி பண்ணி வச்சிருக்கேன், இதுக்கு மேல அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேன், கவலை என்னை தின்றுவிட நான் அனுமதிக்க மாட்டேன். தன் செயல் செய்து ஆஹ் அது பாரதியார் சொல்வாரு, நின் செயல் செய்து நினை நிறைவு பெறும் வண்ணம் தன் செயல் எண்ணி தவிப்பது தீர்ந்திங்கு. நான் தான் பண்றேன், நான் தான் பண்றேன் அப்படி இல்லை, இறைவன் நடத்துகிறார், இறைவன் என் மூலமாக காரியங்களை நடத்துகிறார். அவருக்கு தெரியும் எப்ப என்ன பண்ணணும்னு, பெர்ஃபெக்ட் டைமிங் வச்சிருக்காரு. அதனால பணம் வந்த போது துள்ளி குதிக்கவும் மாட்டான், பணம் போனப்ப அழவும் மாட்டான். இந்த பேலன்ஸ் தான் அபயத்துக்கான ரொம்ப முக்கியமான ஒரு ஆதாரம். இதுக்கப்புறம் வரப்போற குறள்கள்லாம் அந்த இன்பம் வரும்போது ரொம்ப துள்ளி குதிச்சு சந்தோஷப்படுறது, துன்பம் வரும்போது ஓ அழறது, நான் போய் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்றது, அது ரெண்டுமே கிடையாது. வாழ்க்கையின் இயற்கையை, வாழ்க்கையின் இயல்பை இப்படிதான் இருக்கும். வாழ்க்கைனா இன்ப துன்பங்கள் நிறைந்தது. எந்த ஒரு விஷயமுமே நமக்கு துன்பம் கலவாததுன்னு ஒண்ணு உலகத்துல கிடையவே கிடையாது.
எங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, நம்ம என்ன சொல்றோம்? குழந்தை பிறந்திருக்கு, சந்தோஷமான விஷயம், சந்தோஷமான விஷயம், மகிழ்ச்சி, ஆனந்தம், இன்பம், அது மட்டும்தான் இருக்கா? அந்த அம்மாக்கு எவ்வளவு வலி, எவ்வளவு கஷ்டம். எல்லாத்துலயும் ரெண்டு பக்கம் இருக்குல்ல, இதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டாமா? செல்வம் என்று ஒன்று வந்தால் செல்வம் என்பது போகும், திரும்ப வரும், எல்லாமே அப்படித்தான். இந்த வாழ்க்கையின் இந்த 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 விஷயத்த நம்ம புரிஞ்சுட்டோம்னு சொன்னா ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ்டா நம்ம இருக்க முடியும். அடுத்த விஷயத்துக்கு வர, உடம்ப பத்தின ஒரு கவலை எல்லாருக்கும் என்னன்னா, சின்ன வயசுல ஓட்டமா ஓடிடுவோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு எனக்கா எனக்கா அந்த வியாதி வந்துடுச்சு, என்னோட உடம்பா, ஐயோ என் உடம்புக்கு எதுவுமே ஆகக்கூடாது, உலகத்துல யாருக்கு வேணா என்ன வேணா ஆகலாம், இன்னொன்னு என்னோட உடம்புக்கு நான் எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். நீ நினைச்சு பாருங்க, ராமகிருஷ்ண பரமஹம்சரா இருக்கட்டும், ரமண மகரிஷியா இருக்கட்டும், எதற்காக அவர்களுக்கு நோய் வந்து, அவங்களுக்கே நோய் வந்துடுச்சா ஆகணும். நோய் வந்த போது அவர்கள் என்ன செய்தார்கள், எப்படி அதை எதிர்கொண்டார்கள், இறை நினைவில் எப்படி திளைத்திருந்தார்கள், இதான் நம்ம பார்க்கணும். நமக்கு பாடம் கத்து கொடுக்கறதுக்காக தான் அவங்க வியாதியோட அப்படி எல்லாம் போராடினாங்க மகான்கள்லாம். என்ன சொல்றார்? இது வந்து ஏழாவது குறள், இடுக்கண் அழியாமையில. இலக்கம் உடம்பு இடும்பைக்கு என்று கலக்கத்தை கையாரா கொள்ளாதாம் மேல். மேல்னா என்ன தெரியுமா? அறிவிலும் பண்பிலும் சிறந்த பெரியோர்கள், அறிவாளிகள், புத்திசாலி என்ன பண்ணுவானா, உடம்பு, இந்த உடம்பானது இடும்பைக்கு, இடும்பைக்கு இருப்பிடம், உடல் என்பது துன்பத்திற்கு இருப்பிடம் என்பதை புரிந்து கொண்டு கலக்கத்தை கையாரா கொள்ளாதாம். இதை பத்தி வருத்தப்பட மாட்டான். உடம்புக்கு என்ன ஆனாலும் அதை பத்தி அவன் பெருசா கவலைப்பட மாட்டான். உடம்புன்னு சொன்னா நம்ம நல்லா வச்சு நல்லா வச்சுக்கணும். அதுக்கு வந்து எப்படி ஒரு வண்டியை சர்வீஸ் பண்ணி நல்லா வந்து பல பலன்னு தொடச்சு வைக்கிறோமோ அது மாதிரி இந்த உடம்புக்கு நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும், யோகா பண்ணணும், பிராணாயாமம் பண்ணணும், பார்த்து பார்த்து சாப்பிடணும், ஜங்க் ஃபுட் எல்லாம் சாப்பிடக்கூடாது, நாக்கை கட்டுப்படுத்தணும், சரியான நேரத்துக்கு தூங்கணும், சரியான நேரத்துக்கு எழுந்திரிக்கணும். இதெல்லாம் எவ்வளவு விஷயம் இருக்கு. நம்ம எத்தனை விஷயங்களை தொலைத்து விட்டோம். இந்த வந்து வாழ்க்கையில வந்து ரொம்ப வேகமா பணம் சம்பாதிக்கிறேன், அதை பண்றேன், இதை பண்றேன், பொழுதன்னைக்கும் எல்லாரும் போனையும் லேப்டாப்பையும் வைத்துக் கொண்டு இரவு பகல் வித்தியாசம் தெரியாம இல்லையா பல விஷயங்கள்ல மூழ்கி இருக்கும். அப்படி எல்லாம் பண்ணி நம்மளோட வாழ்க்கையை தாறுமாறு ஆக்கிக்கிறோம். ஆக்கிட்டு அப்புறம் அதோடைய பிரைஸ நம்ம பே பண்ணி தானே ஆகணும். உடம்பு ஒரு நாள் வச்சு செய்தா இல்லையா நம்மள வந்து, அப்ப அன்னைக்கு நம்ம பிரைஸ் பே பண்ணணும். கிருஷ்ணர் சொல்வார் கீதையில, உனக்கு தியானம் நன்றாக வர வேண்டும் என்று சொன்னால் உன்னுடைய உணவு, உன்னுடைய உறக்கம், உன்னுடைய வாழ்க்கையின் செயல்பாடுகள் எல்லாத்துலயும் ஒரு நிதானம் இருக்கணும். No extremes. தூங்கிட்டே இருக்கிறவனால தியானம் பண்ண முடியாது, தூங்காதவனாலையும் பண்ண முடியாது. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறவனுக்கு தியானம் கை கூடாது, சாப்பிடாமையே பட்னி கிடக்கிறவனுக்கும் தியானம் கை கூடாது. எல்லாத்தையும் ஹிதம் மித்தம், மித்த ஜீவனம், உணவு, உறக்கம், அப்புறம் உழைப்பு, ஓய்வு, எல்லாத்துலயும் ஒரு பேலன்ஸ் இருக்கணும் வாழ்க்கையில. அது நமக்கு தெரியறதே இல்லை. நம்ம எப்ப பார் வந்து நிறைய பணம் சம்பாதிக்கணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், நம்ம குடும்பத்தார், இது மாதிரி திங்கிங்கே பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கே தவிர எத்தனை விஷயங்களை நம்ம தவற விட்டுடுறோம். சுவாமிஜி அழகா சொல்லுவார், இந்த உடலில் இந்த உயிர் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஏழு நலன்கள் வேண்டும். அறிவு நலம், புத்தி சரியா இருக்கணும். மனநலம், மனசுல எண்ணங்கள்லாம் அழகா வச்சுக்க தெரியணும், உயர்ந்த பண்புகள்லாம் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து சொல் நலம், அழகா பேச தெரியணும், எங்க என்ன பேசணும்னு தெரியணும்.
அப்புறம் உடல் நலம் எவ்வளவு முக்கியம். அப்புறம் வந்து செயல் நலம், எப்படி அழகா செயல், எவ்வளவு எஃபிஷியன்டா காரியம் பாக்குறோம், எவ்வளவு ஸ்மார்ட்டா பண்றோம் அப்படிங்கிறது. அறிவு நலம், மனநலம், சொல் நலம், உடல் நலம், செயல் நலம், அப்புறம் உறவு நலம். நம்ம குடும்பம், நம்முடைய சுற்றம், ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லார்கிட்டையும் நம்மளோட இன்டராக்ஷன் எப்படி இருக்கு, நம்ம எல்லார்கிட்டையும் எப்படி பழகிறோம், உறவு நலம் எவ்வளவு முக்கியம். கடைசியா பொருள் நலம், பணமும் வேணும் வாழ்க்கைக்கு. நம்ம என்ன நினைக்கிறோம், அப்படியே உல்டாவா போட்டு பணம் தான் வேணும் அப்படின்னு நினைச்சா இந்த மாதிரி கஷ்டத்தை எல்லாம் தவிர்க்க முடியாது, பயத்தை தவிர்க்க முடியாது. பயத்தை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால், பயம் இல்லாமல் வாழ வேண்டும் என்று சொன்னால், நம்ம முதல்ல வந்து இந்த அறிவுபூர்வமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். முதல்ல என்ன தெரியணும்னா, இந்த உடம்பு என்பது கண்டிப்பா நோய்கள் ஒரு நாள் வரத்தான் போறது. நான் முடிஞ்ச அளவுக்கு சரியா வச்சுப்பேன். அதை தாண்டியும் என்னுடைய வினை பயனால் ஏதாவது ஒரு வியாதி வந்ததுன்னா நான் அதை எதிர்கொள்வேன். எப்படி போனவன் நேத்திக்கு பார்த்தோமே, அந்த எருது எப்படி அப்படி வண்டியை இழுத்து கொண்டு ஓடுகிறது, அந்த மாதிரி என்ன வந்தாலும் ஒரு கை பார்ப்பேன், கவலையே படமாட்டேன், பயப்படவே மாட்டேன். கடவுள் இருக்கார், கடவுளை என்ன உடம்பு கண்டிப்பா ஒரு நாள் அழிஞ்சுதான் போக போறது. அது எப்படி அழியணுமோ, ஏன்னா அது உருவாக்கினவுதான், நான் இல்ல அவரு. அவர் இது எப்படி எப்ப நான் எத்தனை நாள் இதை வச்சிருக்கணுமோ, இல்ல எப்ப அதை போக வைக்கணுமோ அவர் செய்வார். அதை பத்தி நான் இது பண்ண மாட்டேன். நான் வந்து என்ன காரியம் என்ன பண்ணணும், என் மனசை எப்படி வச்சுக்கணும், எதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்குங்கிறத நம்ம கவனிக்கிறது இல்ல. எதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இல்லையோ அதெல்லாம் பத்தி ரொம்ப அலட்டிக்கிறோம். அடுத்த குறள்ல சொல்றார், இன்பம் விழையாதான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இலன். இங்க திருக்குறள்ல ஏதாவது ஒரு குறளை மனப்பாடம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த குறளை பண்ணலாம். அறுநூத்தி இருபத்தி எட்டாவது குறள், இடுக்கண் அழியாமையின் எட்டாவது குறள். யாருக்கு துன்பம் இல்லை? உலகத்துல துன்பம் இல்லாத மனுஷன் அப்படின்னு ஒருத்தன் இருக்கானா, அவன் அவன் எப்படி இருப்பான் அப்படின்னு கேட்டா, இன்பம் விழையான். இந்த வாழ்க்கையில இருந்து இன்பம் வேணும் அப்படின்னு நினைக்க மாட்டான், பாட்டுக்கு போயிட்டு இருப்பான். இன்பம் என்பது இந்த வெளியில இருந்து வர்றதுன்னு நினைக்க மாட்டான். இந்த உறவு இவங்க எல்லாம் சரியா என்கிட்ட நடந்துட்டாதான் எனக்கு இன்பம், இப்படி நடந்தாதான் எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சாதான் இன்பம், எனக்கு வந்து இவங்க எல்லாம் என்கிட்ட வந்து அன்பா இருந்தாதான் இன்பம், எந்த கண்டிஷனும் வச்சுக்க மாட்டான் உலகத்துல. இன்பம் விழையான், ஏதாவது கிடைச்சதுன்னா அதெல்லாம் வந்து போனஸ். யாரோ நமக்கு ஒரு ஸ்வீட் கொடுக்குறாங்கன்னா சந்தோஷமா வாங்கி சாப்பிடலாம். ஸ்வீட் வேணுமே, யாருமே கண்டுக்கலையே, யாருமே என்கிட்ட வந்து நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்லலையேன்னு அன்புக்காக ஏங்க மாட்டான், இன்பத்திற்காக ஏங்க மாட்டான். இன்பம் விழையான், உலகத்துல இருந்து இன்பத்தை எதிர்பார்க்க மாட்டான். இடும்பை இயல்பென்பான். இந்த வாழ்க்கையின் இயல்பு எனது இடும்பை, துன்பம் நிறைந்ததுதான் அந்த உலக வாழ்க்கை தெரியும். பஸ்ல ஏறி போயிட்டு இருப்போம், திடீர்னு பார்த்தா பிரேக் டவுன் ஆகி எல்லாரும் இறக்கி விட்டுருப்பாங்க. இடும்பை இயல்பென்பான். அப்ப போய் கத்தி கித்தி சண்டை போட்டு என்ன நடக்க போகுது? ஒரு அரை மணி நேரம் வெயிட் தான் பண்ணணும். வெளியில நின்று இயற்கை காட்சிகளை வேடிக்கை பார்க்கணும். வாழ்க்கையை அப்பப்போ அப்பப்போ அப்படியே பார்த்து பாக்குறவங்க பாத்தீங்கன்னா டென்ஷனே ஆக மாட்டாங்க, ரிலாக்ஸ்டா இருப்பாங்க, கூல், கான்பிடென்ட், ரிலாக்ஸ்ட். அந்த மாதிரி ஒரு பர்சனா நம்ம எப்ப மாறுறது? இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இல்லை. ஏன்னா அவன் எதையுமே எதிர்பார்க்கலையே, அதனால அவனுக்கு துன்பமே வராது. என்ன அழகா சொல்றாரு பாருங்க. உலகத்துக்கிட்டே இருந்து இன்பத்தை எதிர்பார்க்கல, ஏதாவது துன்பம் வந்தா இதெல்லாம் சகஜம் தானே, இப்ப வாழ்க்கையில நடக்கிறதா நடக்கிறது. இந்த புத்தர் கதை கேட்போமே நம்ம. கடுகு வாங்கிடுவாமா போய், யாரு அதாவது மகன் இறந்து போயிட்டான், மகனுக்கு உயிர் கொடுங்கன்னு வந்து கதறா அந்த பெண்மணி. புத்தர் சொல்றாரா, நான் உயிர் பிழைக்க வச்சுடுறேன், ஒரு வீட்டுல போய் நீ கடுகு வாங்கிட்டு வா, ஆனா அவங்க வீட்டுல யாருமே இறந்திருக்க கூடாது.
அப்படின்னு சொல்லுவா. அந்த அம்மா வீடு வீடா போவா, அப்புறம் தெரிஞ்சுப்பா. மரணம் இல்லாத வீடு, துன்பம் இல்லாத வீடு, கஷ்டம் இல்லாத வீடுன்னு ஒண்ணு இல்ல. எல்லாருடைய வாழ்க்கையிலும் இன்பத்துக்கு பின்னால துன்பம் இருக்கு, துன்பத்துக்கு பின்னால இன்பம் இருக்கு. துன்பம் என்பது இயல்பு, உலக வாழ்க்கையோட இயல்பு. எல்லாத்துக்கும் அதோட பிரைஸ பே பண்ணாம ஒரு காரியம் நடக்கிறதே இல்லை. ஒண்ணு உடல் சார்ந்த ஒரு கஷ்டம், இல்ல பணம் சார்ந்த ஒரு கஷ்டம், மனம் சா ஏதோ ஒரு பிரைஸ் பே பண்றோம். இந்த இயல்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் உள்ளவாறு. அதுக்காக திருவள்ளுவர் இந்த குறளை சொல்றார், இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இலன். அப்புறம் அடுத்த குறள் சொல்றார், இவனும் துன்பம் உறுதல் இலன். எப்படின்னா, இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன். யார் ஒருத்தன் வந்து இந்த உலகத்துல வந்து சந்தோஷம் வந்தப்ப அப்படியே துள்ளி குதிச்சு அப்படியே வந்து ஆஹா அடைந்து விட்டேன் அப்படின்லாம் சொல்லாம இருக்கானோ, அவன் துன்பம் வரும் பொழுதும் அப்படியே கடந்து போவான். திருக்குறள்ல ரொம்ப அழகான ஒரு அதிகாரம் இருக்கு, பொச்சாவாமைன்னு பேரு. பொச்சாவாமைனா ஒரு அலட்சியம், ஒரு எக்ஸைட்மெண்ட்ல என்ன பண்ணுவோம்னா அப்படியே கடமையெல்லாம் விட்டுருவோம். இன்ப களிப்பு எதுவுமே வாழ்க்கையில ரொம்ப அதிகமா போக நம்ம பெரியவங்க அலோ பண்றது இல்லை. நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா வாழ்க்கையோட இயல்பை புரிந்து கொண்டு இன்பம் துன்பம் ரெண்டுமே வாழ்க்கையோட இயல்பு. ஓ, இன்பம் வந்துதான் ரொம்ப சந்தோஷம், துன்பம் வந்து சரி பார்த்துக்கலாம், அவ்வளவுதான். அதுக்கு மேல ஓவரா நம்ம சின்ன சின்ன விஷயங்களை ரொம்ப பெருசுபடுத்துறோம். இன்பத்தையும் ரொம்ப கொண்டாடுறோம், துன்பத்தையும் ரொம்ப கொண்டாடுறோம். எல்லாருக்குமே வந்து என்னன்னா எல்லாத்தையும் ஓ கிராஜுவேஷன் டேனா நீங்க ஐஐடில வந்து ஒரு டிகிரி வாங்கி கிராஜுவேஷன் டேன்னா போட்டீங்கன்னா பரவாயில்ல, எல்கேஜிக்கே கிராஜுவேஷன் டே அதை வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு சொல்ல வேண்டியிருக்கும். பெருசு எல்லாத்தையும் பெருசு பண்றதுனால சின்னதா ஒரு நகை சுத்தி வந்தா கூட நம்மளால தாங்க முடியல. ரொம்ப கஷ்டத்தையும் பெருசு பண்றோம், எல்லாத்தையுமே மேக்னிஃபை பண்ணி பார்க்கணும், கரெக்டா? ஆக இன்பம் வந்த போது அதனால ரொம்ப துள்ளி குதிக்காதவன் துன்பம் வரும்போது துடிக்க மாட்டான். தொடச்சு போட்டு அடுத்தது என்ன காரியம்னு பாப்பான், என்ன வேலை அடுத்தது என்ன பண்ணணும்னு பாப்பான். இன்பத்தையோ துன்பத்தையோ தன்னுடைய மன அமைதியை பாதிக்கும்படி செய்ய மாட்டான், அலோ பண்ண மாட்டான். இன்பம் வந்தாலும் சரி துன்பம் வந்தாலும் சரி அங்கேயே நில்லு, வேடிக்கை பார்ப்போம், ஓகே. அதுக்காக அவன் அப்படியே சீரியஸா இருப்பான், அவனுக்கு உணர்ச்சியே இருக்காது, அவன் ஜடம் மாதிரி இருப்பான்னு அர்த்தம் கிடையாது. சந்தோஷமா இருப்பான். அதாவது வீட்டுல எல்லாரும் கலகலன்னு இருந்தாலும் நல்லா இருக்கும், யாருமே இல்ல தனியா விட்டுட்டு போயிட்டா அந்த அமைதியை அவனுக்கு பிடிக்கும். அதுதான் ஒரு பக்குவமான மனநிலை. இப்ப பாரு பாத்தீங்கன்னா நமக்கு சுத்தி மனிதர்கள் இருந்தா அப்புறம் திடீர்னு பார்த்தா எனக்கு தனியா இருக்க பிடிச்சிருக்குன்னு நம்மளே சொல்லுவோம். அப்படி அல்ல, வாழ்க்கையில இதெல்லாம் என்ன பாதிக்காதுன்னு அர்த்தம். என்னுடைய மன அமைதியை இவை எதுவும் குலைக்காது. நான் உள்ள வந்து கடவுளை பற்றி கொண்டு வாழ்கிறேன். இந்த உலகத்துக்கு எதுக்காக வந்திருக்கேங்கிற பர்பஸ் எனக்கு தெரியும். வந்த வரவை மறந்தும்பர் தாயுமானவர். எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா உண்மையான நம்முடைய இயல்பை உணர்ந்து கொண்டு அமைதியான ஆனந்தத்தை உணர வந்திருக்கேன். நான் நான் வந்து இந்த உடம்பு கிடையாது, உடலுக்குள் வாழ்கின்ற உயிர். இதுதான் பால பாடம், இதுதான் அரிச்சுவடி. சுவாமிஜி எப்பயும் சொல்வார், நான் உடல் அல்ல, உடலுக்குள் வாழ்கின்ற உயிர் நான். இந்த உடலில் வாழ்கின்ற வாய்ப்பு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இதை நான் சரியாக பயன்படுத்துவேன், அற வாழ்க்கை வாழ்வேன், எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்துவேன். நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா திருக்குறள்ல அன்புடைமை அதிகாரமே எதுக்காகப்பா உனக்கு மனித உடம்பு கொடுத்துருக்கு? அன்பு செலுத்துவதற்காக. அன்பா எல்லார்கிட்டையும் பழகுவேன். அதாவது நான் பிறந்தப்போ வந்து ஆஹ் நான் அழுதுருக்கலாம், சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் சந்தோஷப்பட்டுக்கலாம். ஆனா நான் இறக்கும் பொழுது நான் இறக்கும் பொழுது நான் சந்தோஷமா சிரிச்சுட்டு சாகணும், சுத்தி ஆயிரம் பேர் அழணும், அந்த மாதிரி வாழணுமா புகழ் அதிகாரத்தில் அப்படின்னு சொல்லுவாரு. ஆக நம்ம வந்து சமூக சமூகத்திற்கு சிறந்த பங்களிப்பை செய்துவிட்டு அப்படி வாழணும், அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும். அதுக்காக தான் பிறந்திருக்கோமே தவிர இந்த இன்ப துன்பத்துல மாட்டின்னு கஷ்டப்படுறதுக்காக பிறக்கல. கடைசி குறள் சொல்றாரு பாருங்க, இன்னாமை இன்பம் என கொளின் ஆகுந்தன் ஒன்னார் விழையும் சிறப்பு. இன்னாமை இன்பம் எனும் என கொளின். பாருங்க என்ன அழகு, ஒரு கஷ்டத்தையே வந்து அவன் சுகம் நினைச்சுப்பான். சில பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில சிரிச்சு ஏதோ ஜோக் அடிச்சிட்டு இருப்பாங்க. எப்படி அவங்களால சிரிக்க முடியறதுன்னு ஆச்சரியப்படுவோம் நம்ம. அதான் இடுக்கண் வருங்கால் நகுக சொல்லிட்டாரு. ஒரு கஷ்டமான சூழ்நிலையில கூட ஒருத்தரால வந்து ஒரு லைட்டா ஒரு ஜோக் அடிக்க முடியறது, ஓகே பாத்துக்கலாம் அப்படின்னு வேற மாதிரி பாக்குறாங்க அப்படின்னா அது பெரிய மெச்சூரிட்டி தான். ஆக என்ன சொல்றாரு, இன்னாமை இன்பம் என கொளின். கஷ்டத்தையே அவன் வந்து ஒரு இன்பமா நினைக்கிறான். ஏய் நல்லா இருக்கே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றான். அதையே வந்து அவன் பாசிட்டிவா பாக்குறான். வந்து இன்னாமை இன்பம் என கொளின் தன் ஒன்னார் விழையும் சிறப்பு ஆகும். ஒன்னார்னு சொன்னா பகைவர், பகைவரோட இங்க காம்படிட்டர்னு வச்சுக்கலாம். யாரோ ஒரு காம்படிட்டர் இருப்பாங்கல்ல நமக்கு வந்து, நம்மளை பார்த்து அப்படியே ஏ வந்துட்டியா மேல அப்படின்னு அவங்களே வந்து பாராட்டுவாங்களாம். வெளியில திட்டுவாங்க, பிரஸ்ல மீடியால எல்லாம் வந்து நம்மளை திட்டுவாங்க. ஆனா மனசுக்குள்ள வந்து எப்படி இந்த ஆளு வந்து ராத்திரி பகலா தூக்கம் இல்லாம வேலை பாக்குறான், எப்படி அவன் வந்து எல்லாம் செய்யறான், எப்படி எப்படின்னு இந்த மாதிரி பேலன்ஸ்டா இருக்கிற பயப்படாம இருக்கிற ஒரு பர்சனை பார்த்து அவனுடைய காம்படிட்டர், அவனுடைய எதிரி கூட அப்படி வந்து பாராட்டு, மனசுக்குள்ள பாராட்டுவான். உன்னார் விழையும் சிறப்பு, அவன் கூட மதிப்பானாம். பகைவனும் மதிக்கக்கூடிய ஒரு பண்பு, ஒரு சிறப்பை வந்து இந்த பயமின்மை நமக்கு பெற்றுத்தரும். பகைவன் மதிக்கிறானோ மதிக்கலையோ அதெல்லாம் மேட்டர் இல்ல. நம்ம வந்து மன அமைதியோடு வாழ்கிறோமா, சந்தோஷமா இருக்கோமா, காலையில எழுந்ததுல இருந்து இரவு வரை நம்முடைய வாழ்க்கை வந்து பயனுள்ளதாக இருக்கா, நம்ம நேரத்தை வீணடிக்காம இருக்கோமா, மன அமைதியை குலைத்துக் கொள்ளாமல் இருக்கிறோமா, நம்முடைய மன அமைதியும் சரி பிறருடைய மன அமைதியும் சரி. சுவாமிஜி ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொல்வார். நல்லா இருக்கியாப்பா? நான் நல்லா இருக்கேன் சுவாமி. உன்னால மத்தவங்களா நல்லா இருக்காங்களா? அந்த கேள்வி எவ்வளவு முக்கியம். நாமும் நல்லா இருக்கணும், நம்மளால மத்தவங்களும் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். பயமற்றவர்களாக வாழ வேண்டும், அபயஸ்வரூபமாக இருக்க வேண்டும். இந்த அபயம்ங்கிறது சும்மா கீதையில பாராயணம் பண்ணிட்டு போறோம், திருக்குறள்ல அப்படி இல்ல, நம்முடைய இயல்பாக வேண்டும். அதுக்குதான் நம்ம இவ்வளவு சொல்றோம். சுவாமிஜி சொல்வார், உணவு உடல் மயம் ஆவது போன்று இந்த நற்கருத்துக்கள் நம் வாழ்க்கை மயம் ஆக வேண்டும். வாழ்க்கையில டெஸ்ட் வைப்பார் பகவான். சாயங்காலமே ஒரு கொஸ்டின் பேப்பர் வரும், சிக்கலான சூழ்நிலை வரும். அப்ப வந்து நம்ம பயப்படாம இருக்கணும். என்ன வந்தாலும் ஒரு கை பார்க்கணும். அது பண ரீதியான பிரச்சனையோ, மன ரீதியான பிரச்சனையோ, உறவு ரீதியான பிரச்சனையோ, என்ன பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனையோ, எதுனாலும் ஒரு கை பார்க்கணும். பிரச்சனை பிரச்சனையை விட ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு சேலஞ்சு, ஒரு சவால்.
பாப்போம், ஒரு என்ன பண்ணணும்னு பாப்போம். என்ன பண்ணணும்னு பாக்குறது வேற, ஐயோ அப்படி ஆயிடுச்சேன்னு தலையில கை வச்சுட்டு அழுது புலம்புறது வேற. புலம்ப வேண்டாம், கடவுள் இருக்கிறார், இறைவன் இருக்கிறார். இறைவன் வந்து தாய் தந்த தந்தையும் தாயுமாய் தாங்குகின்ற தெய்வங்கள். அப்பா அம்மா மாதிரி, அதாவது கடவுளுடைய கருணையை புரிஞ்சுக்கிறதே இல்லை நம்ம வந்து. ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க அம்மா கிட்ட பாலை உண்டு பண்ணுகின்ற கடவுள், கன்றுக்குட்டி பிறந்த உடனே அதுக்கு எல்லா உயிர்களுக்கும் பார்த்து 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 செய்யற அந்த கடவுளை நம்ம அவமானப்படுத்துறோம். நம்ம கவலைப்படும் போதும் பயப்படும் பொழுதும் கடவுள் இல்லைன்னு நம்ம சொல்றோம். நம்மளையும் அறியாம நம்முடைய மனசுல அதான் இருக்கு. ஏன்னா அதனாலதான் நான் அனாதை ஆயிட்டேன், யாருமே இல்ல ஹெல்ப் பண்ண, ஐ ஹெல்ப்லெஸ் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. கடவுள் இருக்கிறார். நம்ம எல்லா நேரமும் நம்மளோட தொடர்பு அவர்கிட்ட இருக்கணும். கடவுளை பற்றி கொண்டு காரியம் செய், என்ன நடந்தாலும் சரி. அதனாலதான் ரொம்ப அழகா வச்சுட்டாங்க, நீ செயல் பண்ணு, செயலெல்லாம் அவருக்கே அர்ப்பணித்து விடு. செயலின் பலன் ஒண்ணு வரும்ல, அந்த பலனை பிரசாதமாக ஏற்றுக்கொள். இதெல்லாம் அபயத்துக்கு ரொம்ப முக்கியம். பிரசாதம்னா என்ன? இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சக்கரை போட்டுக்கலாம், இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் சொல்ற விஷயம். பிரசாதம்னா அதுல குறை சொல்லாம அப்படியே சாப்பிடணும்னு பிரசாதம் அப்படின்னு ரொம்ப பயபக்தியோட, இன்பம் துன்பம் எல்லாமே பிரசாதம் தான் வாழ்க்கையில. அப்படியே வாங்கி சாதத்தை பிரசாதமாக மாற்றி சாப்பிடணும். அப்ப பிரசாதம்ங்கிற வார்த்தைக்கு உள்ள தெளிவு, அமைதி, டிராங்குவிலிட்டின்னு கூட ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த பிரசாதம் இருந்தாதான் மனசுல பயம் இருக்காது. மனசு அமைதியா எப்படி வச்சுக்கிறதுனா கடவுளை பற்றி கொண்டுதான் மனசை மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள முடியும். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோன குருவாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. ஹரிஹி ஓம்.